பல நோ‌ய்களு‌க்கு மரு‌ந்தாகு‌ம் ஏல‌க்காய். சுயிங்கம், சிக்லெட், சாக்லேட் என எதையாவது வாயில் போட்டு அசை போடுவதில் எந்த பலனுமில்லை. அதற்கு பதிலாக ஏலக்காய் வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்கள், அது நல்ல பலனை தரும். இதில் உள்ள வால்நைட்டல் என்ற எண்ணெய் தான் நறுமணத்தையும் தந்து நோய்களை குணப்படுத்தும் ஆற்றலை தனக்குள் கொண்டுள்ளது. இதில் உள்ள காரக்குணம் வயிற்று பொருமலை குணமாக்கி எளிதில் செரிமானம் ஆகும்படி தூண்டுகிறது. பசியே ஏற்படுவதில்லை, சாப்பிட பிடிக்கவில்லை என்று கூறுபவர்கள் தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று பசியெடு மென்றால் பசி எடுக்கும், ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும். நெஞ்சில் சளி கட்டிக்கொண்டு மூச்சு விட சிரமப்படுபவர்களுக்கு, சளியால் இருமல் வந்து அடிக்கடி இரும்பி வயிற்று வலி வந்தவர்களும் கூட ஏலக்காய் நல்ல மருந்தாக அமையும். ஏலக்காயை மென்று சாப்பிட்டால் தொடர் இருமல் குறையும்.